ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். திருப்பாவையில் மாமுனிகள் என்பதனை அனுபவித்து வருகின்றோம். இதுவரை இருபத்தி இரண்டு பாசுரங்கள் மாமுனிகள் விஷயமாக அனுபவித்திருக்கின்றோம். முதல் ஐந்து பாசுரங்களில் andal திருப்பாவையில் அருளி செய்துள்ள பதங்களுக்கு ஏற்ப மாமுனிகளது வைபவத்தை அனுபவித்தோம். அதனைத் தொடர்ந்து ஆறாம் பாட்டு தொடங்கி பதினைந்தாம் பாட்டு ஈராக பத்து பெண்களை திருப்பள்ளி உணர்த்தினாளே andal. அதுபோன்று மாமுனிகளும் பத்து பாசுரங்களாலே பத்து ஆச்சாரியர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவர்களையெல்லாம் எழுப்பினார். அதற்கு மேற்பட்டு பதினாறாம் பாட்டு தொடங்கி இருபத்தி இரண்டாம் பாட்டு வரை andal தானும் ஸ்ரீ நந்தகோபர் யசோதை பிராட்டி நம்பிமூத்தபிரானான பலராமன் நப்பின்னை பிராட்டி கண்ணபிரான் ஆகியோர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவர்களையெல்லாம் எழுப்பினாள். மாமுனிகள் தானும் இந்த ஏழு பாசுரங்களாலே பதினாறாம் பாட்டு தொடங்கி இருபத்தி இரண்டாம் பாட்டு ஈராக பன்னிரு ஆழ்வார்களுக்கும் எம்பெருமானாருக்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். ஆக இனி வரப்போகும் பாசுரங்களிலே அப்படி மாமுனிகள் வந்து எம்பெருமானாரிடத்திலே தன்னுடைய அபேட்சிதங்களை தெரிவிக்கப் போகின்றார். அந்த கிரமத்திலே அனுபவிப்போம். இன்றைய நாள் நான்கு பாசுரங்கள். பாசுரம் இருபத்தி மூன்று தொடங்கி இருபத்தி ஆறு வரை. அதில் முதற் பாசுரம் மாரிமலை முழஞ்சில் என்று தொடங்கும் இருபத்தி மூன்றாம் பாசுரம். இதிலே போதரமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று கண்ணனிடத்திலே விண்ணப்பிக்கின்றாள் andal தானம். யாம் வந்த காரியம், நாங்கள் எதற்காக வந்துள்ளோம் என்பதனை நீ ஆராய்ந்து எங்களுடைய ஸ்வரூபத்தை ஆராய்ந்து அதன்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கின்றாள். ராமானுஜருடைய சன்னிதானமானது எங்கே பிராதான்யமாக இருக்கின்றது என்னால் அவருடைய அவதாரஸ்தலமான ஸ்ரீபெரும்பூதூரிலே இருக்கின்றது. இதுவோ பெரும்பூதூர், இங்கே பிறந்தோ எதிராசர் எம் இடரை தீர்த்தார் என எம்பெருமானாரிடத்திலே ஆழங்கால் பட்டு அவருடைய சன்னிதானத்தை அடைந்தார் மாமுனிகள் தானும். அப்படி அடைந்து எம்பெருமானாரிடத்திலே அவர் பிரார்த்தித்தது யாது என்னால், அதிகாரமுண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதார்க்கன்னோ எதிராசா நீ இறங்க வேண்டுவது, நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் யாம் என்று பிரார்த்திக்கின்றார். அதாவது அரங்கனுடைய அருளானது யாருக்கு கிடைக்கும் என்னால் ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன் என்ன ஞானத்திற்கு மேற்பட்ட பக்தி அது பரபக்தியாக வளர்ந்து பரமபக்தியாக நன்கு முதிர வேண்டும் என்று எதிர்பார்த்து தன்னிடத்திலே இவர்கள் நைச்சானுசந்தானம் பண்ணுகின்றார்களா என்பதனை சோதித்து சோதித்து தன்னை பிரிந்தால் இவர்கள் தரிப்பார்களோ, தன்னை சேர்ந்தால் அல்லது தரிக்க மாட்டாதவர்களாக இருக்கின்றார்களா என்பதை பார்த்து அருள் செய்பவனாக இருக்கின்றான் எம்பெருமான் தானும். ஆனால் நம்மை ராமானுசரோ அப்படி தன்னை எய்தினருக்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே என்று தன்னை அண்டியவர்களுக்கு உயர்ந்த கதியை அளிப்பது எத்தை கொண்டு என்னால் தன்னுடைய கிருபையே முக்கியமாக கொடுத்து அருள் செய்பவராக இருக்கின்றார். ஆகையால் தன்னை அடைந்தவர்களை தன்னை அண்டினவர்களை அதிகாரம் பார்த்து தகுதி பார்த்து அருள் செய்யாதவர் அவர்களுடைய அந்த இரட்சகத்தை தன் தலையிலே ஏறிட்டு கொண்டு அவர்களுக்கு அருள் செய்பவராக இருக்கின்றார். உயர்ந்த கதியை அளிப்பவராக இருக்கின்றார் எம்பெருமானார். மண்ணின் தலத்துதித்து மறைநாளும் வளர்த்தவனே என்ன அப்படி எம்பெருமானாருடைய பெருமையானது பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம்மி ராமானுசன் மண்ணின் தலத்துதித்து மறைநாளும் வளர்த்தவனே என்ன பேசப்படுகின்றது. அப்படி தகுதி உடையவரையே திருவரங்கநாதன் அங்கீகரித்து அருள் செய்கின்றான். அப்படி எண்ணி தகுதி பார்க்காமற் அருள் செய்வதுதான் முது பெருமையாயிருக்க நீயும் தகுதி பார்த்து அருள் செய்ய நினைத்தால் என் செய்வோம் என்று தாம் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருளும்படி பிரார்த்திக்கின்றார் மாமுனிகள் இந்த பாசுரத்தாலே என்பது முயன்ற அனுபவமாக இருக்கின்றது. அடுத்த பாசுரம் இருபத்தி நான்கு. அன்னை இவ்வுலகம் அளந்தாய் அடிபோத்தி. அப்படி சீரிய சிங்காசனத்தில் வந்து அமர கண்ணன் எம்பெருமான் வந்து இரண்டு அடிகள் எடுத்து நடந்து வந்தான். இரண்டு அடிகள் எடுத்து வைத்தான். அப்படி ரெண்டு அடிகள் அவன் எடுத்து வைத்த மாத்திரத்திலே அவனுடைய நடையழகுக்கு தோற்று உலகங்களை அளந்தும் இன்ன பிற விஷயங்களையெல்லாம் செய்த அவனுடைய திருவடிகளுக்கு வாழி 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 என்று மங்களாசாசனம் பண்ணினார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். அதே போன்று மாமுனிகளும் ஆர்த்தி பிரபந்தத்திலே வாழியதிராசன் வாழியதிராசன் வாழியன வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் என்னும் எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்னும் சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி என்னும் அருசமயச் செடியதனை அடியறுத்தான் வாழிய என்றும் சீமான் இளையாழ்வார் வந்தருளிய நாள் திருவாதிரை நாளே என்னும் பலவிதமாக எம்பெருமானாருக்கு மங்களாசாசனங்கள் செய்து அருளினார். அப்படி எல்லா மங்களாசாசனங்களையும் செய்து என்னென்னும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் என்பதற்கு ஈடாக அருளாலே அடியேனை அபிமானித்து அருளி அனவரதம் அடிமை கொள்ள நினைத்து நீ இருக்க என்ன விண்ணப்பித்து இப்படி இன்னையாம் வந்தோம் இறங்கேல் என்ன அருளி செய்கின்றாளே andal தானம். அதற்கு ஈடாக ஆர்த்தி பிரபந்தத்திலே என்னைப்போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ, உன்னைப்போல் பொறுக்க வல்லார் உண்டோ என்று அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராச மாமுனிவா ஏழைக்கு இறங்காயினி என்று பிரார்த்தித்த விஷயமானது. இங்கே andal எப்படி எம்பெருமானிடத்திலே இன்னையாமந்தோம் இரங்கேல் என்று தெரிவித்தாலோ மாமுனிகள் தானும் எம்பெருமானாருடைய தயே பிரார்த்திக்கிறார் என்று கொள்வோம். அடுத்த பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய்ப் பிறந்து என்னும் பாசுரத்திலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்னன் என்ன நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தேர்ந்து மகிழ்ந்து அருள் என்று தெரிவித்தாளே கண்ணபிரானிடத்திலே. இப்படி ஸ்ரீமன் யதீந்திர தப திவ்ய பதாப்ச சேவாம் ஸ்ரீசைலநாத கருணா பரிணாம தத்தாம் தாமன்மகம் மம விவர்த்தய நாததஸ்யா காமம் விருத்தகம் அகிலஞ்ச நிவர்த்தயத்வம் என்ன யதிராஜ விம்சதியிலே மாமுனிகள் வந்து அப்படி அருளி செய்கின்றார் எம்பெருமானார் விஷயமாக. அதாவது பறைதருதியாகில் என்பதற்கு ஈடாக இங்கே எமக்கு தலைவரான இராமானுசரே எதிராஜரே அடியனுடைய ஆச்சாரியரான திருமாலையாழ்வாருடைய அதாவது திருவாய்மொழி பிள்ளையினுடைய திருவருள் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்ன அந்த திருவாய்மொழி பிள்ளையான அந்த ஸ்ரீசைலரது தயையை பெற்ற சத்பாத்திரமாக இருக்கின்ற மமனா manavala Maamunigal என்று பார்க்கின்றமே. அப்படி திருவாய்மொழி பிள்ளையினுடைய திருவருள் மிகுதியினால் அடியனுக்கு அளிக்கப்பட்ட தேவரீருடைய திருவடிகளில் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணம் யதீந்திர பிரபணம் வந்தேன்னு அப்படி எம்பெருமானாரிடத்திலே மிக்க ஆர்த்தராக இருக்கின்ற manavala Maamunigal என்று அம்பெருமாளே அருளி செய்தபடிக்கு அப்படி திருவாய்மொழி பிள்ளையினுடைய இன் அருளாலே அந்த மிகுதியாலே அடியனுக்கு அளிக்கப்பட்ட தேவரீருடைய திருவடிகளில் கைங்கரியத்தை அனுதினமும் நித்தியமாய் வளரச் செய்து அருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றார். கம்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலை என்ன andal அருளி செய்தாளே. இப்படி கம்சனுக்கு நெருப்பாயிருந்த எம்பெருமானைப் போலே தன்னிடத்தில் இருக்கின்ற சப்தாதி விஷயங்களாகிய விரோதிகளுக்கெல்லாம் நெருப்பாய் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து அருள் என்ன அருளி செய்தாளே. அப்படி தேவரீருடைய திருவடித்தாமரைகளை ஆசிரியப்பதற்கு அதாவது சரண் புகுவதற்கு உள்ள விரோதிகள் நீங்குவதே திருத்தக்க செல்வமும். அப்படி திருத்தி பின்னர் அதற்கு லட்சணமான கைங்கரியத்தை அதாவது தேவரீருக்கு செய்ய வேண்டிய அந்த பல்லாண்டுகள், தேவருடைய வெற்றி செயல்களுக்கு பாட வேண்டிய மங்களாசாசனங்கள், அப்படிப்பட்ட பேற்றையெல்லாம் அருள வேணும். அது கிடைத்து வருத்தம் தீர்க்க வேணும். ஆக வருத்தம் தீர மகிழ்ந்து அருள் என்று மாமுனிகள் வந்து எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கின்றார் இந்த பாசுரத்தாலே. அடுத்த பாசுரம் இருபத்தி ஆறு மாலே மணிவண்ணா என்னும் பாசுரத்திலே மேலையார் செய்வனகள் என்று அறிவித்தாளே andal தானும். அப்படி அறிவித்த பல விஷயங்களை பிரார்த்தித்தாள் andal தானும் கண்ணபிரானிடத்திலே. அப்படி எம்பெருமானாரும் எதற்காக என்னையே தஞ்சம் புக நினைக்கின்றீர் என்று மாமுனிகளிடத்திலே கேட்க, மேலையார் செய்வனகள் எனக்கு முற்பட்டவர்களும் அதை செய்தார்களே என்பதற்கு ஈடாக உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மற்றறியா மன்னுபுகழ் சேர் வடுக நம்பி தன் நிலைமையை எந்தனக்கு நீ தந்து எதிராசா என்னாலும் உந்தனுக்கே ஆட்கொள் உகந்து என்று வடுக நம்பி போன்னோர் உம்மை தஞ்சமாகப் பற்றி உம்மை தவிர வேறு ஒரு தெய்வத்தை அறியாதவர்களாயிருந்த நிலைமையை எனக்கு அருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றார். வேண்டுவன கேட்டியேல் என்று கண்ணனிடத்திலே பல விஷயங்களை தந்து அருளுமாறு விண்ணப்பித்தாள் andal தானும். அதற்கு ஈடாக அடியார் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்தை படியாதமாகில் கடுக்க இருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையே வடிவாரும் மாமலராள் வலமருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் விடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுகனான் அனுபவிக்குவனாக நல்கு எதிராசா என பிரார்த்திக்கின்றார்.
அப்படி ஆச்சாரியனே பகவானை அடைவித்து தருபவர் என்பதனால் மாமுனிகள் தானும் எம்பெருமானாரிடத்திலே அதனை விண்ணப்பித்தார் என்பது இங்கே முயன்ற அனுபவமாக இருக்கின்றது. விண்ணப்பித்த விஷயங்களே பல பிழைகள், அதற்கு அடியனுடைய மந்த புத்தியே காரணம் என்று சொல்லி அமைகின்றேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.